Ayyanar Thunai சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரொமோவில் நம்ம நிலாவோட பிறந்த நாள் வருதாட்டுக்கு. ஸோ அதை செலிப்ரேட் பண்ணுற விதமாக வந்து நிலாவுக்கே தெரியாமல் எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு நைட்டு 12 மணிக்கு நிலாவோட ரூம் கதவை தட்டி வெளியே வர சொல்கிறாங்க. வெளியே வந்து பார்த்தா பலூனு, கலர் கலரான ஸ்டிக்கரெல்லாம் ஒட்டி விட்டு கேக்கை வச்சுக்கிட்டு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நிலாவுக்கு இது ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸாக இருக்குது. கேக்கு வெட்டி முடிச்சதுக்கப்புறம் மறுநாள் காலையில் வந்து எனக்கு உன்னோட பிறந்த நாள்னு தெரியாதே, இல்லைன்னா கிஃப்ட்லாம் வாங்கி வச்சுருப்போம் அப்படின்னு Cheran சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆனால் நம்ம Chozhan உக்கு முன்கூட்டியே தெரியும் இல்லையா, அதனால் நிலாவுக்காக புடவை ஒன்று எடுத்து வச்சுருக்காப்லையாட்டுக்கு. அதை தயங்கிக்கிட்டே சொல்கிறாப்புல, நான் உங்களுக்காக ஒரு புடவை எடுத்து வச்சுருக்கேன், உங்களுக்கு விருப்பம்னா அதை நீங்கள் கட்டிக்கிங்க அப்படின்னு சொன்ன உடனே Nila அந்த புடவையை கட்டிக்கிட்டு அப்படியே வெளியில் வராங்க. அந்த புடவையில் ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி நமக்கு காமிக்கிறாங்க. ஸோ இதுதான் ப்ரொமோவில் காமிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கி என்னோட பிறந்த நாள்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கண்டிப்பாக கேள்வி கேட்க போகிறாங்க. ஸோ அதுக்கு என்ன சொல்லி சமாளிக்க போகிறாப்புல நம்ம Chozhan அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.